அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் நமக்கான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அந்த வகையில் நாம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அமையுது அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு பண வரவும் அதற்கு ஏற்ற செலவுகளும் சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் அப்படி இருந்தாலுமே அதை சமாளித்து நீங்கள் வெளிவருவீங்க. சகோதரர்களால் சின்ன சின்ன மன வருத்தம் உண்டாகலாம். நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் காண்பதற்கான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தில் தற்போது இந்த சூழ்நிலையில் அதிகமான கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருமணத்திற்கு வரன் தேடக்கூடிய முயற்சியில் நீங்கள் பொறுமையாக அதிகமாக கடைபிடிக்கணும். மேலும் இருக்கக்கூடிய வீட்டை மாற்றக்கூடிய முயற்சியில் இப்போதைக்கு ஈடுபட வேண்டாம். இந்த முயற்சியில் நிறைய பேர் இந்த எண்ணத்தில் இப்போ இருப்பீங்க. ஆனால் இப்போதைக்கு அந்த எண்ணம் வேண்டாம். வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் சில சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் உற்சாகமாகவும் காணப்படுவீர்கள். புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியதாக நீங்கள் இருப்பீங்க. ஆனாலும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முதலீடுகள் இப்போது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எதுலேயும் முதலீடு செய்ய வேண்டாம். கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் இந்த வாரம் நீங்கள் தவிர்க்கிறதே நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமமான நாட்களாக இந்த நாட்கள் அமையலாம். தேவைக்கு ஏற்ற பணம் கிடைப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களின் தங்களுடைய பணிகள் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 6. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், நீங்கள் விடியற்காலையில் அபிராமி அம்பிகையை வழிபாடு செய்வது உங்களுக்கு மிக மிக நன்மையான பலன்களை கொடுக்கும். அதனால் நீங்கள் அம்பிகையை வழிபாடு செய்யுங்க. மேலும் என்னென்ன பலன்கள் சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசரை போல கோலோற்றக்கூடிய ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்கள். உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் வீட்டில் இருக்காரு. தலைக்கு மேலே வெள்ளம் போனாதான் ஜான் என்ன முளம் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய மனநிலையில தொழிலை நீங்கள் மனம் போன போக்கில் நீங்கள் நடத்துவீங்க. கட்டிய மனைவியிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கே சண்டை சச்சரவு உங்களுக்கு வரும். சந்திரனுடைய சஞ்சாரம் நல்ல பலன்களையே உங்களுக்கு கொடுக்கும். சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் கூட பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண்பீங்க. ஆடல் பாடல் போன்ற விருப்பமான நிகழ்ச்சிகளில் மனம் ஈடுபட்டு இன்பமான பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருக்காரு. கடிதங்கள் மூலமாக வெளியூரில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்களை கவிழ்க்க நினைத்த விரோதிகள் அதில் வெற்றி பெறாமல் கவலையில் ஆழ்ந்து இருப்பாங்க. எதிர்பாராத வகையில் பொருள் வரவும் உங்களுக்கு உண்டாகும். புதன் 4ஆம் வீட்டில் இருக்காரு. என்னதான் தைரியசாலியாக இருந்தாலும் மனதில் ஏதாவது ஒரு கவலை உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர்களுக்காக மருத்துவ செலவு செய்யக்கூடியதா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். குரு 10ஆம் இடத்துல இருக்காரு. நல்ல நண்பர்களை பகைத்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லதுங்க. உறவுகளில் உள்குத்து வேலை செய்ய வேண்டாம். அதாவது ஒருத்தங்க கிட்ட இருந்து ஒருத்தங்க கிட்ட ஒரு செய்தியை போய் சொல்றது, இங்கே ஒன்று அங்கே ஒன்று பேசுறது, ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லி உங்களுடைய கஷ்டங்களை சொல்லும்போது அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக வந்து மாறலாம். அதனால் நீங்கள் அமைதியாக இருக்கிறதே நல்லது. சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்க அதிகாரிகள் ஆதரவோடு நடந்து கொள்வீங்க. தனியார் துறை ஊழியர்கள் உழைப்புக்கு ஏற்ற சன்மானம் பெறுவாங்க. சனி 7ஆம் இடத்துல இருக்காரு. திருமணம் ஆகவில்லையே என்ற கவலையில நீங்க கவிந்து படுத்து இருந்தவங்களுக்கு மன வாழ்க்கை அமைத்து மன மகிழ்ச்சி உண்டாகும். கேது 8ஆம் இடத்துல இருக்காரு. கணவன் மனைவிக்கு இடையே கசப்புணர்வு தோன்றும். கேது 2ஆம் இடத்துல இருக்காரு. கொடுத்து வாங்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமான வாரம் அப்படின்னே இந்த வாரத்தை சொல்லலாம். ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் அதிபதி தியான சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆவதால வாரத்தின் கடைசி நாட்களில் ராசி அதிபதி சூரியன் நீச்ச நிலையில இருந்து விடுபட்டு 4ஆம் இடமான சுகஸ்தானம் செல்கிறாரு. அரசு ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு, புதிய சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டு. இது கண்ட சனியினுடைய காலம் அப்படின்னு சொல்றதால முதலீட்டாளர்கள் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். மேலும் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தை நெருங்குறாரு. மார்ச் 29ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு அஷ்டம சனியினுடைய தாக்கம் துவங்குது. அதாவது 2025. முக்கியமான பணிகளை விரைந்து முடிக்கவும், பார்த்து சென்ற வரனிருந்து உங்களுக்கு சாதகமான பதில் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். தந்தை மகன் கருத்து வேறுபாடு அவ்வப்போது வந்து மறையும். மேலும் திருமண வாழ்க்கையில் நெருடல், மனவேதனை இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு மறு விவாகம் கூட நடக்கலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு கண் திருஷ்டியால் நிறைய ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பொருளாதார ஏற்றத்தாழ்வு சற்றே மிகைப்படுத்தலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பருவ வயதினருக்கு நண்பர்களால் தேவையற்ற வம்பு வழக்கு உருவாகலாம். இயன்ற தானங்களை பௌர்ணமி என்று நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும்.
எதிரிகளோடு போராடுவதிலேயே சில நாட்கள் உங்களுக்கு முடிந்துவிடும். குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. எல்லா விஷயத்திலும் பொறுமையாக இருப்பது சிறப்பு. அவசரப்பட்டு எந்த முடிவையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். இந்த வாரத்தில் பேச்சில் பொறுமை மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்கும். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மன நிறைவோடு செய்து முடிப்பீங்க. காதல் திருமணத்திற்கு அதிக வாய்ப்பு காணப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உயர்ந்த வாகன வசதி அமையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். திருமண தடை அகலும். நீங்கள் நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக வரன் பார்க்குறீங்க, நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதற்கான நல்ல செய்திகள் வரும். தகவல் தொடர்பு சாதனங்களான வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்றவற்றை முக்கிய தேவைகளுக்கு மட்டும் பயன்படுத்துறது நல்லது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். பெரிய பணம் முதலீடு செய்வதற்கு முன்பு 1க்கு 10 முறை சிந்திக்க வேண்டியது சிறப்பு. அவசியமற்ற பணத்தை தவிர்க்கிறது, பயணத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். அதனால் எந்த விதமான பெரிய பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். செவ்வாய் சனி சம்பந்தம் இருப்பதால் பங்கு சந்தை வியாபாரத்தை தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்தும் அகலும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் தோன்றி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் நீங்கள் எதிலும் கவனமாக இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் வீண் மனஸ்தாபங்கள் உங்களுக்கு யாருக்கிட்டையாச்சும் வருது அப்படின்னா அதை நீங்கள் தவிர்க்கிறது தாங்க நல்லது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். உயர் அதிகாரிகளுடைய நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மகிழ்ச்சியான நாட்கள் நிறைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பணப்பற்றாக்குறை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை தவிர்க்கிறதுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டியது நல்லது. ஒரு காசு வருது அப்படின்னா அந்த காசில் நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இது இந்த செலவுக்கு தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மிக பெரும் கட்டுப்பாடு உங்ககிட்ட கண்டிப்பாக தேவைப்படுது. நிலம், வாகனம், தங்க நகை வாங்கக்கூடிய யோகம், திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல குடும்பம் அமையிறது, இவை எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே போல் குடும்பத்தினருடன் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பும் காணப்படுகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் நன்மையும் தீமையும் சேர்ந்தே நடைபெறக்கூடியதாகவும் சிவசக்தியை நீங்கள் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பேரு இல்லாதவங்க நீண்ட நாட்களாக ரொம்பவே வருத்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நீங்கள் மருத்துவரை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தொடர் சிகிச்சை மூலமாக கண்டிப்பாக இது கிடைக்கும். நீங்கள் எந்த இடத்திலும் மனம் தளர்ந்து போகாமல் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தடைப்பட்ட வீடு கட்டக்கூடிய பணி கூட தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தினருடைய ஒத்துழைப்பும் உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம், சுபகாரியங்கள் நடப்பது போன்ற நற்பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் என்றே சொல்லலாம். திருமண விஷயத்தில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. நீங்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு பொருளை தானம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கோதுமையை தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே போல் சுப பலன் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னா நீங்கள் அனுமனை வழிபாடு செய்யது, அதாவது ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுப பலன் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிம்மராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமையப் போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.